கட்டுமானம், சுரங்கம் மற்றும் பல்வேறு தொழில்களுக்கு பயன்படும் கனரக இயந்திரங்களை தயாரிப்பதில் உலகில் முன்னணி நிறுவனமான கேட்டர்பில்லர் அமெரிக்காவின் இர்விங் நகரை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. உலக அளவில் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஊழியர்களை கொண்டு செயல்பட்டு வரும் இந்த நிறுவனத்தின் கடந்த ஆண்டு வருமானம் மட்டும் அறுபத்தி இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் ஆகும். நூறு நாடுகளுக்கு மேல் தனது உற்பத்தியை செய்து வரும் கேட்டர்பில்லர் நிறுவனம் நூத்தி தொண்ணூறு நாடுகளுக்கும் மேல் இயங்கி வருகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் முன்னிலையில் கேட்டர்பில்லர் மற்றும் தமிழ்நாடு அரசு இடையே ஐநூறு கோடி முதலீட்டில் திருவள்ளூர் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் இயங்கி வரும் அந்நிறுவனத்தின் கட்டுமான கருவிகள் உற்பத்தி நிலையங்களை விரிவுபடுத்துவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. இதன் மூலம் தமிழ்நாட்டில் தொழில் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி மற்றும் புதிய வேலைவாய்ப்புகள் உருவாகும் என்பதில் தமிழ்நாடு அரசு பெருமை கொள்கிறது.